பொதுவாக இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு தகவல் ஒன்றை பகிர்ந்துக்க போகிறோம். உண்மையிலேயே உங்களை அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு தகவல் தான். பல முறை நான் சொன்ன தகவலும் கூட, ஆனாலும் இந்த முறை அது ரொம்ப அற்புதமாக ஒரு அழகான தெளிவோடு சொல்லக்கூடியது. குருவே சரணம். என்கிட்ட பொதுவாக நம்ம வாட்ஸ்அப் சபைக்கு வாட்ஸ்அப் நம்ம சபையினுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் என்ன செஞ்சாலும் எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க, நான் என்ன பண்ணுறது இப்படிங்கிற 10 விதமான கருத்து வந்துச்சுன்னா அதில் ஒரு 5-6 கருத்து இப்படித்தான் இருக்கும். நான் என்ன செஞ்சாலும் யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, என்னை இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இணையதளங்களை எடுத்து பார்த்தாலும் விமர்சனம்ங்கிறது தாறுமாறாக இருக்கும். கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் கூட யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளெல்லாம். நான் எப்போவுமே நம்ம Bogar Sithanthasabaiyினுடைய யூடியூப் சேனலில் கூட நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த கமெண்ட்ஸுக்கு நாம் ரிப்ளை பண்ண மாட்டோம். எப்பயுமே அது ஒரு பழக்கமாகவே வச்சுருக்கிறோம். அது சில பேருக்கு தவறாக தெரியும், சில பேருக்கு சரியாக தெரியும். டைப் பண்ணுற நேரம் ஃபோன் பண்ணுங்கள், ஃபோனில் ரிப்ளை பண்ணுறோம். அதுதான் அதான் உணர்வாக பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறது உண்டு. இப்போது ஏன் இந்த இடத்துல நான் இன்னைக்கு அதை பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு திருநங்கை ஒருத்தங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த திருநங்கையாக இருக்கக்கூடியவங்க எப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இந்த மாதிரி சமுதாயத்தில் ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஏகப்பட்ட தொந்தரவுகள் வரும் பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய என்னை தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த கமெண்ட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறவங்கள நாம் எப்படி டீல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இன்றைக்கி நான் ஒரு தகவல் சொல்கிறேன். பொதுவாக உங்களையும் சரி, யாராவது தப்பு தப்பாக விமர்சனம் பண்ணுறாங்க, கண்டமான பேசுகிறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன் தெரியுமா? எந்த ஒரு மனிதன் அதிகப்படியான விமர்சனங்களுக்கு ஆளாகிறானோ அந்த மனிதன் சீக்கிரம் நல்லாக போகிறான்னு அர்த்தம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதுக்கு பின்னால் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொள்ளையடிப்பாங்க. அவங்க பண்ணாத அயோக்கியத்தனமே இருக்காது. பணத்துக்காக வேண்டி எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்கிற மாதிரியே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த தப்புக்கான தண்டனை அவங்க அனுபவிக்கணுமே அப்படின்னெல்லாம் நமக்கு தோணும். அப்புறம் தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. அந்த உண்மைக்கு பின்னால் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். அந்த குட்டி கதையும் இந்த உண்மையும் தொடர்பு படுத்துகிறேன் பாருங்கள். அந்த தொடர்பில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய உண்மையே புரிஞ்சிடும். என்னென்னா, விமர்சனம் பண்ணுறவங்கெல்லாம் சாதாரணமானவங்களே கிடையாது.
உங்களை பார்த்து விமர்சனம் தப்பு தப்பாக பண்ணுறாங்க, புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்கள, அவங்க ஒன்றும் சாதாரணமானவங்க கிடையாது. அவங்களெல்லாம் நீங்கள் கோயில் கட்டி கும்பிடணும். ஏன் தெரியுமா? உங்களுடைய பாவங்களை, சாபங்களை, தோஷங்களை ரெண்டு கை நீட்டி வாங்கிற தியாகிகள் அவங்கெல்லாம். அது எவ்வளவு பெரிய சாதனை தெரியுமா? ஒருத்தருடைய கஷ்டத்தை, பாவத்தை, தோஷத்தை ஒருத்தர் கை நீட்டி வாங்குறதுங்கிறது என்ன சின்ன விஷயமா? நான் படுற கஷ்டத்தை, நான் அனுபவிக்க வேண்டிய சாபத்தை, பாவத்தை இன்னொருத்தன் வந்து கை நீட்டி வாங்குறாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் செய்வீங்களா? அவர் செய்கிறாரு. அவரை நீங்கள் வந்து காலத்துக்கும் நன்றியோடு நினச்சி பார்க்கணும். ஆச்சரியமா இருக்கா? ஒரு மன்னன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஆயுள் நீளணும், விருத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு 10 அந்தணர்களை கூப்பிட்டு தான் வீட்டில் வந்து ஒரு விருந்து வைக்கிறார். அந்த விருந்து வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த 10 பேரையும் வரிசையாக உட்கார வச்சு அந்த யாகம் நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு, இந்த அந்தணர்களுக்கு வந்து சன்மானம் கொடுக்கணும் அப்படின்னு புதிய வேட்டி, அந்த வேட்டியோடு சேர்த்து பொருள் எல்லாம் வச்சு, பொண்ணு எல்லாம் வச்சு தாம்பாளம் ரெடியாக இருக்குது. அந்தணர்கள் யாகத்தை முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல பசியாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறாரு. சாப்பாடு கொடுக்கும்போது இதே நேரத்தில் ஆகாயத்தின் வழியாக கழுகு ஒன்று என்ன பண்ணுது, தனக்கான இரையாக ஒரு பாம்பை இப்படி பிடிச்சி மேலே கொண்டு போய்கிட்டு இருக்குது. பாம்பை சாப்பிட்டு தான் கழுகு வாழணுங்கிறது இயற்கை. பாம்பு என்ன பண்ணுது, பிடியிலேருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரு மரண பயம் இருக்கும் இல்லையா? பிடியிலேருந்து, கழுகு பிடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படியே தப்பிக்க பார்க்குது. தப்பிக்க போகும்போது கழுகு தன்னுடைய பிடியை இறுக்கிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, இந்த பிடியினுடைய இறுக்கம் தாங்காமல் பாம்பு விஷத்தை அப்படியே அந்த விஷப்பை உடஞ்சி விஷம் கீழே விழுகுது. அது கரெக்டாக எங்கே விழுகுதுன்னா அந்த அந்தணர்கள் சாப்பிட்ற இலையில விழுந்துருது. இலையில விழுந்த உடனே அவங்க சாப்பிட்றாங்க, செத்து போயிடுறாங்க. மன்னனுக்கு அதிர்ச்சி, செத்து போயிடுறாங்க, சன்மானம் கொடுக்க முடியல, என்ன நடந்துச்சுன்னு கண்டே பிடிக்க முடியல. மீதமுள்ள சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தா அந்த சாப்பாடு நல்லா இருக்குது, இந்த சாப்பாடு மட்டும் ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. மேலே வந்து யமதர்மராஜா சித்திரகுப்தன்னு பேசுகிறாங்க. ஐயையோ 10 பேர் செத்து போயிட்டாங்களே, மன்னன் மேலே எந்த தப்பும் இல்லை, சமயக்காரன் மேலே தப்பு இல்லை, கழுகு மேலே தப்பு இல்லை, பாம்பு மேலே தப்பு இல்லை, ஆனால் 10 பேர் அப்பாவியாக செத்து போயிட்டாங்களே, அப்பாவிய, இந்த பழியை யார் மேலே போடுறது, இதுக்கான தண்டனை நம்ம யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு. யமதர்மராஜா அழகாக சிரிச்சுக்கிட்டே வெயிட் பண்ணி போனக்கு ஆளை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஒரு அந்த அன்னைக்கே நினைக்கிறேன், என்ன பண்ணுறார், ஒரு சாது ஒருத்தர் அதே அரண்மனையில் மன்னன் இந்த மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாராமே, அந்த இடத்த போய் அது எங்கே இருக்குது அந்த இடம், நாங்கள் சாப்பிட போனோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்குள்ளே இந்த மாதிரி அந்தணர் 10 பேர் செத்துட்டா தான் ஊருக்குள்ளே காட்டு தீ மாதிரி இந்த தகவல் பரவிருமே.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாது என்ன பண்றாரு, ஒரு கோவிலில் அன்றாட பூ வித்து பிழைப்புத்தனம் நடத்தக்கூடிய ஒரு அம்மாட்ட, ஒரு வயசான அம்மாட்ட கேட்குறாரு. அந்த அம்மாவுக்கு பூ விற்றா 5 ரூபா 10 ரூபா லாபம் கிடைக்குங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு அம்மாட்ட போய் என்ன கேட்குறாரு, அந்த கோயிலுக்கு எப்படி, அந்த அரண்மனைக்கு எப்படி போகிறது, அந்த சாப்பாடு போடுற இடத்துக்கு. அந்த அம்மா என்ன சொல்லுது, யாரு இந்த வர்றவங்களெல்லாம் சாப்பாட்டில் விஷம் வச்சு கொள்றானே ஒரு அரசன், அங்கேயா அந்த அரண்மனைக்கா, கடைசியில் நீ அங்கே தான் போறியா, போ, அவன் போகிறவனுக்கெல்லாம் சவத்தில் விஷம் வைக்கிறானாமோ அப்படின்னு சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஆனால் பொத்தாம் பொதுவாக என்ன சொல்லிடுச்சு, போகிறவங்களெல்லாம் சாப்பாட்டில் விஷம் வச்சு கொள்றவன்னு சொல்லிடுச்சு. இது நடந்துக்கிட்டு இருக்கிற நேரம் யமதர்மராஜா வந்து சித்திரகுப்தனை பார்க்குறாரு. யாருக்கிட்ட இந்த பாவத்தை தள்ளணும்னு யோசிச்சு இல்லை, போடு அந்த அம்மா மேலே. இந்த அம்மாவுக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா யோசிச்சு பாருங்க. இந்த அம்மா என்னன்னா செவி வழியாக கேட்டதை வச்சு யார் இந்த சோத்துல விஷம் வைக்கிறானே அவனா அப்படின்னு கேட்டது தான் அந்த அம்மா செஞ்ச மிகப்பெரிய தப்பு. இது கதையாக இருந்தாலும் கூட அதில் ஒரு உண்மையை நமக்கு சொல்கிறாங்க. அதுதான் இங்கே யோசிக்கணும். என்னென்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் உன்னை யாராவது விமர்சனம் பண்ணுறான்னா நீ செய்து அவன் வாங்குறான்னு அர்த்தம். ஒரு பண்ணையார் ரொம்ப கொடுமைக்காரர். எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுவார்னா, கொலை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, பெண்ணுங்களை எல்லாம் கற்பழிக்கிறது, இதுதான் அவருடைய வேலையே. இந்த பண்ணையார் எப்படா செத்து ஒளிவான் அப்படின்னு அந்த ஊரே வந்து காத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த பண்ணையாருக்கு சாவு வரல, அந்த பண்ணையாருடைய அக்கிரமம் குறையலை. அந்த ஊருக்கு ஒரு சாமியார் ஒருத்தர் வந்து உள்ளே வர்றாரு. அந்த சாமியார்கிட்ட போய் ஏதாவது சொன்னால் முறையிட்டால் ஏதாவது தீர்வு கிடைச்சிருமோன்னு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சாமியார்கிட்ட முறையிடுறாங்க. அந்த சாமியார் விடுங்க நான் பிரச்சனையை பார்த்துக்கிறேன்னு பண்ணையார்கிட்ட போய், நீ செய்யக்கூடிய பாவம் என்னன்னு உனக்கு தெரியுமா, இந்த பாவத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய பலன் என்னன்னு தெரியுமான்னு எல்லாத்தையும் சொல்கிறாரு. நீ ஒவ்வொரு முறை பாவம் செய்யும்போது உனக்கு ஒரு உருண்டை சாணி, நம்ம மனுஷன் சாணின்னு சொல்ல வேண்டாம், ஒரு மாட்டு சாணின்னு வச்சுக்கலாம், சாணி உருண்டை உனக்கு ரெடியாக இருக்குது. மேலே போனீன்னா செஞ்ச அத்தனை பாவத்துக்கு நீ சாப்பிட்றதே அங்கே சாணி தான். இங்கே அறுசுவை சாப்பாடு சாப்பிட்ற, பஞ்சு மெத்தையில் தூங்கிட்டு இருக்கிற, உன்னை விட மாட்டாங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மைகளை எல்லாம் தத்துவார்த்தமாக பேசி புரிய வச்சுற அந்த என்னதான் இருந்தாலும் செத்ததுக்கப்புறம் நடக்குதோ நடக்கலையே சாணியை சாப்பிட்றது இருந்தால் யாருக்கா இருந்தாலும் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் உனக்கு சாணி தான் சாப்பாடுன்னு உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா நடக்கிறது என்னமோ அடுத்த வாரம் தான், அது நடக்காமல் கூட போகலாம். சாணியை தான் சாப்பிட போகிறோங்கிற சிந்தனையை ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி ஒரு விஷயத்தை அவர் சொன்ன உடனே அந்த பண்ணையாருக்கு வந்து ஜமீன்தாருக்கு ஐயோ இப்படியெல்லாம் நடந்துருமோ, அப்போ அவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டோமோ, என்னதான் பண்ணுன்னு தெரியலையே, அவர்கிட்ட பிராயச்சித்தம் கேட்குறாரு, என்னையா பண்ண. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உணர்ந்துட்டு இல்லை, உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இல்லை, இன்னையிலேருந்து நன்மை செய்ய ஆரம்பிச்சுட்டு சரியாக போயிருன்ட்டார்.
உண்மை புரிஞ்ச உடனே அந்த ஜமீன்தார் வந்து எல்லாத்துக்கும் பத்திரங்கள் எல்லாம் திருப்பி கொடுத்துட்றாரு, ஏழைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறாரு, படிப்புன்னு வந்தால் படிப்பு செலவு கொடுக்குறாரு, சாப்பாடுன்னு வந்தால் சாப்பாடு கொடுக்குறாரு, இப்படி நன்மைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஊருக்குள்ளே இருக்கிற பாதி பேர் வந்து, கழுதை எப்படியோ இருந்தாலும் நல்லபடியாக வந்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், அவன் தொல்லை இனிமே இல்லை அப்படின்னு நினச்சவங்க கொஞ்சம் பேர். கொஞ்சம் பேர் சந்தேகமாக இருக்கே, இந்த மாதிரி பண்ணிட்டு வேற ஏதாவது பிடுங்க பார்ப்பானோ நம்மள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை தப்பாக பேசணும் கொஞ்சம் பேர். இப்படியே போய்கிட்டு இருக்குது. அந்த ஊரில் ஒரு சாது உள்ளே வந்து இந்த மாதிரி ஜமீன்தார் நல்லது பண்ணுறாராமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் சாது வந்து கேட்டுட்டு அந்த இடத்துக்கு எங்கே எப்படி போகிறதுன்னு கேட்கும்போது அந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, யார் இந்த கல்லுக்கு சேலை கட்டினா கூட விடமாட்டானே அந்த ஜமீன்தாரா, நீயோ ஒரு பொம்பளை, அவனை தேடி போகிற, அவன் என்ன கதியாக்க போகிறானோ அப்படின்னு சொல்லும்போது அந்த சாது சொல்ற, இருமா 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 ஒரு நிமிஷம் இருமா, ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தெரியுமா, அந்த ஆள் செஞ்ச பாவத்துக்கு உருண்டை உருண்டையாக உருண்டை பிடிச்சி போட்டது ஒரு மலை அளவுக்கு இருந்துச்சு. ஊருக்குள்ளே அவனை புரியாமல் இவன் இப்போ திருந்திட்டாங்கிறது தெரியாமல் அவனை விமர்சனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு உருண்டை அவங்க தலையில் ஏற்றி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக ஒரே ஒரு உருண்டை இருந்துச்சு. இப்போ நீ சொன்னியே அது உன் தலைக்கு போயிடுச்சு, இப்போ அவன் ஃப்ரீ ஆகிட்டான், இப்போ நீங்களாம் உருண்டையை வாங்கிட்டீங்கன்னு. விளையாட்டாக சொன்னாலும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பிறரை வந்து என்னன்னே தெரியாமல் விமர்சனம் செய்யும் போதெல்லாம் அவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு உருண்டை சாணியை வாங்குறேன்னு அர்த்தம். நான் தப்பு பண்ணுறேன் இல்லை நல்லது பண்ணுறேன், என்ன நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, என்ன அர்த்தம் தெரியுமா? நான் அனுபவிக்க வேண்டிய கர்ம வினைகளை நீங்கள் வாங்கிக்கிறீங்க, அவ்வளோதான். ஒரு கட்டத்தில் ஜாதகத்தை பார்த்து உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்குன்னு சொன்னாங்க. அன்னைக்கெல்லாம் வாழ்க்கை அப்படித்தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பொது சேவைன்னு ஒரு இடத்துக்குள்ள வந்து Bogar Sithanthasabai ன்னு ஒரு அமைப்பை அமைக்கும் பொழுது விமர்சனம் பண்ணவங்க ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, இவெல்லாம் 10 வாரத்துக்கு மேலே வார வாரம் வியாழக்கிழமை நம்ம அன்னதானம் ஒரு 1000 பேருக்கு கொடுக்குறோம். அப்போ தொடங்கும் போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவன் 10 வாரம் தொடர்ந்த மாதிரி அன்னதானம் பண்ணிட்டானே, என் பாதி மீசை எடுத்துக்கிறேன், இவன் ஏமாத்துக்காரன், என்னென்னமோ சொன்னாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. சதுரகிரி மலையில் ஒரு ஐயாவோடைய வழிகாட்டுதல் எனக்கு இப்படித்தான் இருந்துச்சு. பொறுமையாக இரு, கவலைப்படாத, அதுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்குன்னு. காலம் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஜாதகத்தினால் ஏற்பட்ட தோஷம் பல தலைமுறையாக வந்த தோஷத்தை பூரா இப்போ காணோம், இப்போ நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தான் யோசித்தேன், விமர்சனம் யார் ஒருவரை நோக்கி யார் செய்கிறார்களோ அவர் வந்து என்னென்னா அவரோட கர்ம வினைகளை வாங்குறாருன்னு அர்த்தம். எப்பேற்பட்ட தியாகம் யோசிச்சு பாருங்க. நான் அனுபவிக்க வேண்டியதை ஒருத்தர் வந்து கை நீட்டி வாங்குறாரு. எப்போ? என்னை விமர்சன கணைகளால் துளைக்கும் பொழுது. உங்களை பார்த்து ஒருத்தர் ரொம்ப கேவலமாக தப்பு தப்பாக பேசுகிறாரா, சிரிச்சுக்கோங்க. நீங்கள் அனுபவிக்க வேண்டிய வெயிட்டு அந்த பக்கம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினச்சிக்கோங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே யாரையுமே தேவையில்லாத விஷயங்களை பேசி விமர்சனம் செய்வதின் மூலமாக அவங்க அனுபவிக்க வேண்டிய சாபங்களை, தோஷங்களை, பாவங்களை உங்க தலையில ஏத்திக்காதீங்க. உங்களை நோக்கி இப்படி பேசுறவங்களை பத்தின கவலையை தூக்கி எறிங்க. ஏன்னா அவங்க பேச பேச நீங்க டெவலப் ஆவீங்க, பேசுனவங்க அத்தனை பேரும் கீழே போய்கிட்டே இருப்பாங்க.
அதனால் விமர்சனம் உங்களை நோக்கி பண்ணுறவங்க அத்தனை பேரும் இந்த பூமியில் வணக்கத்திற்குரிய தியாகிகள். அவங்களையெல்லாம் நீங்கள் வாழ்த்துங்க. உங்களை விமர்சனம் பண்ணாமல் விட்டுட்டா தான் நீங்கள் கவலைப்படணும். ஏன் தெரியுமா? உங்கள் சாபத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இது ஒரு பெரிய சூத்திரம். இதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. கவலையே படாதீங்க. வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. குருவே சரணம்.